அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
மணம் புரி கடிகை இரண்டரை எனும் ஓர் வரையுளதாதலான் மகனே. எணம் புரிந்துழலேல் சவுளமாதிய செய்தெழில் ஒரு மங்கலம் புனைந்தே. குணம் புரிந்தமது மகன் எனும் குறிப்பை கோலத்தால் காட்டுக எனவே. வணம் புரி மணி மாமன்றில் என் தந்தை வாய் மலர்ந்தருளினர் மகிழ்ந்தே. எம் பொருள் எனும் என் அன்புடை மகனே இரண்டரை கடிகையில் உனக்கே. அம்புவிவானம் அரியமை அருளா மணங்கனை தனை மனம் புரிவி. தும்பரும் வியப்ப உயர்நிலை தருதும் உண்மையிதாதலால் உலகில். வெம்புரு துயர் தீர்ந்தணிந்து கொள் என்றார் மெய்ப்பொது நடத்திரையவரே. அன்புடை மகனே மெய்யருள் திருவை அண்டர்கள் வியப்புற நினக்கே. இன்புடை உரிமை மணம் புரிவிப்பாம் இரண்டரை கடிகையில் விரைந்தே. துன்புடையவை கண் முழுவதும் தவிர்ந்தே தூய்மை சேனன் மணக்கோலம். பொன்புடை விளங்க புனைந்து கொள் என்றார் பொது நடம் புரிகின்றார் தாமே. ஈதுகள் மகனே மெய்யருள் திருவை இரண்டரை கடிகையில் நினக்கே. ஊதியம் பெறவே மணம் புரிவிப்பாம் உண்மையிதாதலால் இனிவேன். போது போக்காமல் மங்கள கோலம் புனைந்துளம் மகிழ்கனி என்றார். தீது தீர்த்தென்னை இழந்தையில் தானே தெருட்டிய சிற்சபை அவரே.
விரைந்து கேண்மகனே உலகெலாம் கழிக்க மெய்யருள் திருவினை நினக்கே. வரைந்து நன்மணம் செய்தொரு பெருநிலையில் வைத்து வாழ்விக்கின்றோம் அதனால். இறைந்துள்ளம் கவலேல் இரண்டரை கடிகை எல்லையுள் எழில் மணக்கோலம். நிறைந்துர புனைதி என்று வாய் மலர்ந்தார் நிறுத்தஞ்செய் ஒருத்தர் உள்வுவந்தே. களிப்பொடு மகனே அருள் ஒளி திருவை கடிகை ஓர் இரண்டரை அதனில். ஒளிப்பிலாதுலகம் முழுவதும் அறிய உனக்கு நன்மணம் புரிவிப்பாம். அளிப்புறு மகிழ்வால் மங்கள கோலம் அணிபெற புனைகனி விரைந்தே. வெளிப்பட உரைத்தாம் என்றனர் மன்றில் விளங்குமை பொருள் இறையவரே. கலங்கிடேல் மகனே அருள் ஒளி திருவை களிப்பொடு மணம் புரிவிப்பாம். விலங்கிடல் வீணில் போது போக்காமல் விரைந்து நன்மங்கல கோலம். நலங்கொள்ள புனைந்து மகிழ்கையும் உலகர் நவிலும் அவ்வுலகவர் பிறரும். இலங்கனின் மணமே ஏத்துவர் என்றார் இயலுறு சிற்சபையவரே. ஐயூரெல் இது நம் ஆணை நம் மகனே அருள் ஒளி திருவைனன் தனக்கே. மெய்யுறு மகிழ்வால் மணம் புரிவிப்பாம் விரைந்திரண்டரை கடிகையிலே. கையுறவனைத்தும் தவித்துனி மிகவும் களிப்பொடு மங்கள கோலம். வையமும் வானும் புகழ்ந்திட புனைக என்றனர் மன்றிரையவரே. தூங்கலை மகனே எழுகனி விரைந்தே தூய நீராடுக துணிந்தே. பாங்குற ஓங்கு மங்கள கோலம் பண்பொடு புனைந்து கொள் கடிகை. ஈங்கிரண்டரையில் அருள் ஒளி திருவை எழில் உரமணம் புரிவிப்பாம். ஏங்கலை இது நம் ஆணைகான் என்றார் இயன்மணி மன்றிரையவரே. மயங்கிடல் மகனே அருள் ஒளி திருவை மணம் புரிவிக்கின்றாம் இதுவே. வயங்கு நல் தருண காலை காணீனன் மங்கள கோலமே விளங்க.
இயங்கொள புனைதி இரண்டரை கடிகை எல்லையுள் என்று வாய் மலர்ந்தார். சயங்கொள எனக்கே தண்ண முதளித்த தந்தையார் சிற்சபையவரே.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக.
சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா.
பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.